திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது நடிகர்களில் அதிக நாட்கள் ஓடிய படத்தை பற்றி பார்ப்போம். 1978இல் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், மாலினி, ஜெயசித்ரா, விஜயகுமார், ஜெய் கணேஷ் மற்றும் பலர். இந்தியா இலங்கை கூட்டு தயாரிப்பில் முதலில் வெளிவந்த படம் பைலட் பிரேம்நாத். தமிழகத்தில் 100 நாட்களை கடந்து ஓடியது. இலங்கையில் 1000 நாட்கள் வெற்றிகரமாக ஷிஃப்டிங் முறையில் ஓடியது. 1952இல் எம்ஜிஆர், எம்ஜி சக்கரபாணி, ஈவி சரோஜா நடித்த என் தங்கை 300 நாட்கள் ஓடி சாதனை செய்தது. கமலஹாசன், ஸ்ரீதேவி, நம்பியார், முத்துராமன், நிர்மலா நடித்த சிவசக்தி பிலிம்ஸ் குரு, டைரக்ஷன் ஐவி சசி 1096 நாட்கள் கொழும்பூர் கிங்ஸில் டெய்லி 3 ஷோ வெற்றிகரமாக ஓடியது. 2005இல் ரஜினிகாந்த், ஜோதிகா, நயன்தாரா, பிரபு நடித்த சந்திரமுகி 850 நாட்கள் வெற்றிகரமாக ஓடி சாதனை படைத்தது. அஜித்தின் காதல் கோட்டை 300 நாட்கள் மேல் ஓடி சாதனை படைத்தது. 1996இல் இளைய தளபதி விஜய் நடிப்பில் வெளியான பூவே உனக்காக சென்னை, மதுரை தியேட்டர்களில் 300 நாட்களுக்கு மேல் ஓடி சாதனை செய்தது. 1978இல் சுதாகர், ராதிகா நடித்த பாரதி ராஜாவின் கிழக்கே போகும் ரயில் வெளியானது. ஒரு வருடத்திற்கு மேல் ஓடி சாதனை செய்தது. 1991இல் பிரபு, குஷ்பு நடித்த சின்னத்தம்பி வெளியானது. இந்த படம் 365 நாட்கள் ஓடி வெற்றி பெற்றது. 1989இல் ராமராஜன், கனகா நடித்த கரகாட்டக்காரன் வெளியானது. ஒரு வருடத்திற்கு மேல் ஓடி வசூல் சாதனை செய்தது. 2010இல் மறு வெளியீட்டில் சிம்பு, திரிஷா நடித்த விண்ணை தாண்டி வருவாயா படம் வெளியானது. சென்னையில் உள்ள விஆர் மகாலில் பிவிஆர் தேட்டரில் காலை காட்சியை மட்டும் 750 நாட்கள் ஓடியது. நவரச நாயகன் கார்த்திக், ராதா நடித்த முதல் படம் பாரதி ராஜாவின் அலைகள் ஓய்வதில்லை. ஆந்திராவில் 250 நாட்கள், சென்னையில் 175 நாட்கள், மதுரையில் 250 நாட்கள், பெங்களூரில் அதிக நாட்கள் ஓடிய படம் 38 வாரம் வெற்றிகரமாக ஓடியது. 1980இல் வெளியான படம் மோகன், பூர்ணிமா ஜெயராமன் நடித்த பயணங்கள் முடிவதில்லை. இந்த படம் 437 நாட்கள் ஓடி சாதனை படைத்தது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.